அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். எல்லா சித்தரும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அகனை வந்து பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அகத்தை குருமுகம் கற்று அனுபூதி பெற்று மட்டுமே அதுக்குண்டான விளக்கத்தை சொல்லி கற்றுத்தர முடியும். ஆச்சுங்களா? சும்மா வந்து கேளைக்கு சித்தர் நமோ நமக என்னை வந்துட்டு உள்ளே வந்துட்டு பேசிட்டாரு, சிலையை வச்சு சித்தர் சிலையை வச்சுக்கிட்டு பேசுவார், அதெல்லாம் வீண், உங்களை ஏமாற்று வேலை என்பது உறுதியாக கூற முடியும். இப்போது வீட்டில் ஆறு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாரும் ஒரே எண்ணத்தில் இருக்கார்களா? இல்லையே. இல்லையே, எல்லாரும் பலவித எண்ணலைகளோடு இருக்காங்க. ஆச்சுங்களா? நல்லது கெட்டது, இப்போ டிவி பார்க்குறது, செல்ஃபோன் பார்க்குறது, எல்லாமே பல எண்ணங்கள் இருக்காங்க. வரவங்களும் பல எண்ணங்களும் வராங்க. அப்போ வீடு தாறுமாறாக எண்ணலைகளாக இருக்கிறது. அப்போ நீங்கள் எதை சுத்தம் பண்ணணும்? இல்லறமது நல்லறம். அவை என்ன சொன்னாங்க? முதல்ல வீட்டை சுத்தம் பண்ண, அப்புறம்தான் ஆலயம் தொழுவது சாலன்றுனாங்க. அந்த வீட்டை சுத்தம் பண்ணுறது எப்படி என்று யாரும் இதுவரை எனக்கு தெரிஞ்சு சொல்லலை. ஒரு விளக்கமாக இருக்குது, வீட்டை கூட்டுறோம், அது வீட்டை கூடிய அந்த குப்பையை சுத்தம் பண்ணுறதுக்கு. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் பலவிதமான காமம், கோபம், குரோதம், மோகம், வல்கர், பலவித சிந்தனையில் இருக்காங்க. அதுங்களா? அங்கேருந்து வந்தாங்க, நல்லா பொழைக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அந்த எண்ணலைகள் வரும், வந்துட்டு போனாங்க, அப்படியே உங்கள் வீட்டுக்கு இத்தனை ஜாமான் வச்சுருக்காங்களே, நான் சந்தோஷம் இருக்காங்க. அப்படி எத்தனை விதமான எண்ணல்கள் இந்த இடத்துல இருக்குது. வீட்டை சுற்றி இருக்குது, கடையை சுற்றி ஒவ்வொரு இடத்துல இருக்குது. அந்த இடத்த நீங்கள் முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போங்கப்பா. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் வீட்டை சுத்தம் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் நல்லா கவனிங்க, கோயிலுக்கு போகிறாங்க. பல கவலை பல சிந்தனை வீட்டில் தான் இருக்குது. வீட்டில் இருக்க உட்காந்து கட்டில் உட்காந்து யோசனை பண்ணுறாங்க, வீட்டில் உட்காந்து யோசனை பண்ணுறாங்க. பல கவலை பல சிந்தனையோடு இருக்கவங்க எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க, சாமிகிட்ட வேண்டுறாங்க, அழுகிறாங்க, வேண்டுறாங்க, எல்லாம் வேண்டிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய தாறுமான எண்ணலைகளோடு இருக்கிறவங்க கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனால் மனசு அமைதியாக இல்லைன்ற தெய்வத்தை வேண்டிட்டு வந்து திருப்பி வந்துடுறாங்க. அந்த வந்த ஒரு ஒரு மணி நேரம் அந்த மனசு அமைதியாக இருக்கும். பழையபடி அந்த தாறுமான எண்ணலைகள் அவங்க ஆக்டிவேஷன் ஆகிட்டு இருக்கும். அப்போ முதல்ல நீங்கள் எதை சுத்தம் பண்ணணும் அப்படி என்றால் வீட்டை சுத்தம் செய்தல் வேண்டும். உங்கள் இல்லறம் அது இல்ல சுத்தம், உங்கள் செய்யக்கூடிய தொழில் உள்ள இடத்தை சுத்தம் செய்தல் வேண்டும். அந்த இல்லறம் நல்லறமாக இருக்குது. ஒரே மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் தான் முக்தி மந்திரம், மோட்ச மந்திரம், சர்வ மங்கள மந்திரம், ப பரமபத மந்திரம், எட்டெழுத்து மந்திரம். இது இல்லாமல் இறை மந்திரம் இருக்குது. இதை நீங்கள் ராகமாக நாதமாக சொன்னால் உங்கள் வீடு இல்லறம் நல்லறம் ஆகிவிடும். அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருமே எல்லா மனநிலையும் ஒரு அன்போட ஒற்றுமையோட தெய்வ சக்தி இணைய ஆரம்பிச்சிடும். வரவங்களுக்கு நெகட்டிவ் வரவங்களுக்கும் நெகட்டிவ் இல்லாமல் சென்று விடும். அந்த இல்லறமது நல்லறம் என்பதை நம்முடைய ஆதி பிரண வாசிய வித்தையில் தெய்வ வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்கள் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.